கொரோனா தடுப்பூசிகள் பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறதா? சவுதி சுகாதாரத்துறை அமைச்சகம் விளக்கம். கடந்த சில நாட்களாக கொரோனா காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்காக பயன்படுத்தப்பட்ட astrazeneca தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்கிற செய்தி பரவலாக பேசப்பட்டு வருகிறது. இந்தியாவில் இந்த தடுப்பூசி கோவிஷீல்டு என்ற பெயரில் பயன்படுத்தப்பட்டது. சவுதி அரேபியாவில் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்ட astrazeneca தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்களுக்கு ரத்தம் உறைதல் போன்ற அரிய பக்க விளைவுகள் ஏற்படும் என்ற செய்தி பரவலாக வெளியாகி வருகின்றன. இது குறித்து பிரிட்டிஷ் மருத்துவ நிறுவனமான astrazeneca நிறுவனம் இன்று மே 1 அன்று அந்நாட்டு நீதிமன்றத்தில் முக்கிய அறிக்கையை தாக்கல் செய்கிறது. இந்நிலையில் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் குறித்து சவுதி அரேபியாவின் சுகாதாரத்துறை அமைச்சகம் கருத்து வெளியிட்டுள்ளது. இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள சவுதி சுகாதாரத்துறை அமைச்சகத்தின் துணை செயலாளர் டாக்டர் அப்துல்லா அசீரிய தெரிவிக்கையில், கொரோனா தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்கிற செய்தி அர்த்தமற்றது என தெரிவித்தார். அவர் கூறுகையில், covid தடுப்பூசி உலகில் மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றியுள்ளது. இருந்தாலும் தடுப்பூசிகளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்பவர்கள் இதுபோன்ற கூற்றுக்களை திரும்ப திரும்ப கூறி வருகிறார்கள் என தெரிவித்தார். சவுதி அரேபியாவில் கொரோனா தடுப்பூசி போடப்பட்ட போது முதலாவதாக astrazeneca பயன்படுத்தப்பட்டது என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பின்னதாக ஃபைசர் மற்றும் மாடர்னா தடுப்பூசிகளும் பயன்படுத்தப்பட்டது. இந்த தடுப்பூசிகள் அதன் உயர் உற்பத்தி திறன் மற்றும் கொரோனா வைரஸ் மாறுபாடுகளை சமாளிக்கும் வகையில் பல்வேறு நெகிழ்வுத்தன்மைகளை கொண்டிருந்தது. இந்த தடுப்பூசிகள் பயன்படுத்தப்பட்ட காலகட்டத்தில் வெகு அரிதாகவே இரத்தம் உறைதல் போன்ற பக்க விளைவுகள் ஏற்பட்டதாகவும், அதே நேரத்தில் covid தடுப்பூசிகள் காரணமாக காப்பாற்றப்பட்ட உயிர்களின் எண்ணிக்கை மில்லியன் கணக்கானவை என்றும் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவிக்கிறது. இங்கிலாந்தில் ஏற்கனவே astrazeneca தடுப்பூசி எடுத்துக்கொண்டவர்களுக்கு பல்வேறு பக்க விளைவுகள் மற்றும் உடல்நல பிரச்சினைகள் ஏற்பட்டதால் அவர்களில் பலர் அந்த நிறுவனத்திற்கு எதிராக இங்கிலாந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். நீதிமன்றத்தில் astrazeneca நிறுவனத்திற்கு எதிராக 51 வழக்குகள் பதிவாகி இருக்கிறது. இந்த வழக்குகளை தொடர்ந்துள்ளவர்கள் இதனால் பாதிப்பிற்கு உள்ளானவர்களும் அவர்களின் உறவினர்களும் ஆவார்கள். குறிப்பிட்டுள்ள இந்த வழக்குகளின்படி குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சுமார் 100 மில்லியன் பவுண்டுகளும் அதிகமான தொகையை இழப்பீடாக முன்வைத்துள்ளனர். ஆனால் astrazeneca இந்த குற்றச்சாட்டுகளை மறுக்கிறது. அதே நேரம் கடந்த பிப்ரவரியில் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்ட ஆவணத்தில் அதன் தடுப்பூசி மிகவும் அரிதான சந்தர்ப்பங்களில் இரத்த உறைவு மற்றும் குறைந்த பிளேட்லெட் எண்ணிக்கையை ஏற்படுத்தும் என்று ஒப்புக்கொண்டது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.